Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்பைசியான பொட்டேட்டோ மசாலா ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, தோசை, அப்புறம் வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சைடிஷ்ஷாக சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வாங்க இதுக்கு தேவையான பொருட்களை இப்போ நம்ம பார்த்துக்கலாம். நான் ஒரு மூணு பெரிய பொட்டேட்டோவை உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வேக வச்ச பொட்டேட்டோவை நம்ம தோல் உரிச்சாச்சு. இது கூடவே மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவு, கடுகு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டேட்டோவை நம்ம இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தவாவில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது நம்ம சாப் பண்ணி வச்ச ஆனியனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி நம்ம சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வதங்கட்டும். இது கூடவே நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நம்ம நல்லா குக் பண்ணிக்கலாம். இதுக்கும் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணி நம்ம குக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பைசியான பொட்டேட்டோ மசாலா சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சிம்பிளான ப்ராசஸ் தான். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நம்ம இந்த ரெசிபியை பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.